Hello friends, welcome to kadala kadai. இன்றைக்கி நாம் தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஜஸ்ட் விசிட்டிங் ஹிடன் ஒரு ஸ்பாட்டை தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஜாலியாக ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணுறது, குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணுறதுக்கு வருஷம் 365 நாளுமே தண்ணி ஓடக்கூடிய ஒரு ஸ்பாட்டை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஹிடன் ஸ்பாட்டுக்கு எப்படி வரணும், இதற்கான லொக்கேஷன் என்ன என்பதையெல்லாம் தெரிஞ்சுக்குவதற்கு இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி kadala kadai சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நம்முடைய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கிளிக் பண்ணிக்கிட்டா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து அடையும். அதே போல் வித்தியாசமான உலக நிகழ்வுகள், சினிமா மற்றும் அரசியல் என அனைத்தையும் தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை ஃபாலோ செய்யுங்க அப்படின்னு கேட்டுட்டு வாங்க அந்த ஸ்பாட்டுக்கு போகலாம்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
வணக்கம் நண்பர்களே, welcome to kadala kadai. இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய இந்த ஹிடன் ஸ்பாட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை மாவட்டத்தில் இருக்குது. தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம் போகக்கூடிய பாதையில் சுங்காந்திடல் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது, சின்ன கிராமம் இருக்குது. அந்த சுங்காந்திடலில் தான் இந்த ஆறு இருக்குது. இந்த ஆறு வந்து காவேரியிலேருந்து பிரியக்கூடிய கிளை ஆறு தான். கிட்டத்தட்ட தஞ்சாவூர் மெயின் ரோடு, அதாவது பைபாஸ் ரோட்லேருந்து ஒரு 8-10 கிலோமீட்டரில் இந்த ஆறு இருக்குது. இந்த ஆற்றுடைய ஸ்பெஷல் என்ன, வருடம் 365 நாளுமே இந்த ஆற்றுல மட்டும் தண்ணி இருக்கும். மற்ற ஆறுகள்லாம் வந்து வறண்ட காலத்தில் வறண்டு போயிருக்கும், தண்ணி இருக்காது. பட் இந்த ஆறில் மட்டும் தண்ணி ஓடும். அதே போல் பார்த்திங்கன்னா ரொம்ப இனிமையான பகுதி, ரொம்ப அழகான பகுதி, இயற்கை எழில் சூழ்ந்து சுற்றி ரொம்ப சூப்பராக இருக்குது. தண்ணி ரொம்ப தெளிவாக இருக்குது, கழிவுலாம் இல்லாமல் கெட்டு போயில்லாமல் ரொம்ப தெளிவாக இருக்குது. தெளிவான தண்ணியுடைய இடமா தான் இந்த பகுதி இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த பார்த்திங்கன்னா இங்கே நிறைய மக்கள் பெருசாக வர்றதில்லை. ஆனால் நாங்கள் வரும்பொழுது ஒன்று ரெண்டு நண்பர்கள் ஜாலியாக குளிச்சுட்டு இருந்தாங்க. அப்படி குளிச்சுட்டு இருக்கும்போது ஒரு தாயும் தன்னுடைய ரெண்டு பேத்தியோட வந்தாங்க. அவங்கள்ட்ட இந்த ஆறு சம்மந்தமான டீட்டெயிலாம் கேட்டோம். வாங்க அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். உங்கள் பேருமா?
சாந்தா.
தாண்டாவா? எந்த சாந்தா.
சாந்தா சாந்தா.
ஆந்தா.
இந்த ஊர் இது எந்த ஊருமா அது?
சுங்காந்திடல்.
ஆ, சுங்கந்திடல்.
சுங்காந்திடல்.
இது சுங்காந்திடல், இது தஞ்சாவூர் சேர்ந்தது, தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்கு.
சுங்காந்திடல். ஆமாம் ஆமாம்
சரி, இப்போ இது இந்த ஆறு வந்து காவேரியோட கிளையாறு தானம்மா?
ஆமாம். காவேரிலேருந்து பிரிவு தான்.
ரைட்டு.
இது என்ன வெட்டாறு, வெண்ணாறு, புதாறு.
ஃபஸ்ட்டு புதாறு, அதுக்கு அந்தாண்ட வெட்டாறு, இது வெண்ணாறு.
புதாறு, வெட்டாறு. இது வெண்ணா, ஏன் வெண்ணாறுன்னு பேர் வந்துச்சுமா?
வெண்ணாறுனா பிரிவுங்க, அங்கே பிரிஞ்சு வர்றது வெண்ணாறு. அந்த காலத்தில் ராஜா உள்ள காலத்தில்.
ஓ, வெண்ணார். அதை ஏதாவது பேர்லாம் தெரில. வெண்ணாறுன்னு எதுக்கு பேருன்னு தெரில.
ஆஹா, வெண்ணாறுன்னு வச்சது தான் அப்போ. இது என்ன சொல்கிறது அந்த, ஆமாம், அப்போ வச்சது.
ராஜாங்க காலத்துல
அப்போ வச்சது தான்.
இது வந்து அதுக்கு அந்தாண்ட வெட்டாறு,
ஆ ஆ,
வெட்டாறு.
அதுக்கு அந்தாண்ட என்னமோ குடமுருட்டி.
ஆ ஆ.
அவளுக்கு அப்படி
ஆமாம், குடமுருட்டி. அதுக்கு அந்தாண்ட காவேரி.
ரைட்டு, அந்த மாதிரி வரும்.
இது மாதிரி.
அப்போ இது வந்து வெண்ணாறு.
எல்லாம் சுற்று வட்டாரத்துல இருக்கனா இங்கே வந்து இங்கே துணி துவைக்கிறது எல்லாமே.
இது வத்தே வத்தாதுங்களா
நாங்கள் இங்கே சுங்காத்திடலில் உள்ளவங்க வருவோம், இன்னும் பள்ளிக்கூடம் உள்ளவங்க இங்கே வருவாங்க.
ஆ
மற்றபடி வந்து யாரும் வர கரண்டிலேருந்து கூட வருவாங்கப்பா குளிக்கிறதுக்கெல்லாம்.
அம்மா? இந்த தண்ணி வத்தே வத்தாது, எப்போ தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும்.
இந்த இடத்த ஃபேமஸ்.
ஆமாம், இதை ஆழம் மடு இருந்தது.
ஆழமும் அவ்வளோக்கு இருக்காது உங்களுக்கு.
இப்போ வந்து எல்லாம் மண் எடுக்க மண் எடுக்க மடுவெல்லாம் விழுந்து போச்சு.
ஆ ஆ. மடுவுனா என்னம்மா அது?
மடுவுன்னா அப்படி தண்ணி போகுதுல்ல, அப்போ மடு விழுந்துரும்.
ஆமா. ம்.
அந்த மடுவில் வந்து இவ்வளோ ஆழம் இருக்கும்.
இவ்வளோ ஆழம் இருக்கும். ஒரு 8 அடி இருக்குமா?
ஆமாம், அந்த அளவுக்கு இருக்கும். ஆழத்துக்கே இந்த அளவுக்கு இருக்குங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
அம்மா, இந்த தண்ணி, இந்த ஊர் தண்ணி ஆறு வத்துமா வத்தாதா?
இது வத்தாதுப்பா.
வத்த எப்போவுமே வந்துகிட்டே இருக்கும்.
ஆமாம், இங்கே தடங்கள் இருக்குது, அங்கே தடங்கள் இருக்குது, தடங்கள் இருக்குது.
ஐயோ, 365 நாள் வரும்.
தடங்கள் வந்து தாக்கிரும், வத்தாம தேக்கி நிற்கும்.
தேக்கி தேக்கி போட்டுருக்கு, தேக்கி போட்டு. அதனால இந்த வத்த.
அந்த காலத்துல அரசர் காலத்துல அந்த கட்டி வச்சிருக்காங்க கட்டுற அமைப்புல.
ஆமாம், அரசர் காலத்தில் கட்டினது.
ம் ம்.
ஆ,
அங்கன்னா விவசாய பூமி அதுனா?
எல்லாம் விவசாயம் தான். இந்த லைன் எடுத்துக்கிட்டீங்கன்னா விவசாயம் தான், அந்த லைன் எடுத்தா விவசாயம் தான்.
அப்படியே பாப்பா, உன் பேர் என்னம்மா? சுகந்தியம்மா. உன் பேர் என்ன?
தனி படிக்குதுங்க.
என்ன பண்ணுறீங்க? என்ன படிக்கிறம்மா? சும்மா சொல்லுங்கள். நாங்கள் சும்மா ஜாலியாக அப்படியே வந்தும்மா, வீடியோ எடுக்கலாம் வரல, பார்த்தா சரி இப்படி வீடியோ எடுப்போம் வந்துட்டோம்.
கேளு கேளு, சொல்லுமா சொல்லுமா.
ஆ, நாலாவது படிக்கிறீங்க. இது ஓகே, நாலாவது படிக்கிறீங்க. மற்ற டைம் என்டர்டெயினுக்கு வந்துடுவீங்க. ஆ சரி, லைவில் வந்துருவீங்க அப்படியா?
லீவில் வந்திருக்கா என் பொண்ணு.
பாட்டி வீட்டுக்கு வந்தீங்களா லீவுக்கு?
இது வந்து என் பொண்ணோட பொண்ணு, அது பையனோட பையன்.
சரி, பையனோட பொண்ணு, பேத்தி, ரெண்டுமே பேத்தி.
பேத்து ரெண்டு பேருமே பேத்து.
சரிம்மா.
பேத்திங்களோட குளியல் இன்னைக்கு.
ஆமாம், வாழ்த்துக்கள்மா, வாழ்த்துக்கள்.
ஆமா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.